வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு நூற்றி முப்பத்தி எட்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஏழு நானூற்றி முப்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result அறுநூற்றி அறுபத்தஞ்சு இரநூத்தி முப்பத்தி ஏழு. இரநூத்தி முப்பத்தி ஏழுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போல் நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி மூணாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஒருவேளை பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இரநூத்தி முப்பத்தி ஏழு இன்றைக்கி result. நம்ம எல்லா இடத்துலையுமே மூணாம் நம்பர் வச்சிருந்தோம். ஐம்பத்தி மூணு முப்பது சைபர் மூணு முப்பத்தஞ்சு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டுன்னு சொல்லி மூணாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணோம். அது நமக்கு செட் ஆகல. ஏழாம் நம்பர் கூட ரெண்டு இடத்துல மேட்ச் பண்ணியிருந்தேன், ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுன்னு, அதுவுமே நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதோட பவர் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே அன்றைக்கி எட்டு மூணு வந்து நீங்கள் பிசியில் மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா result இரநூத்தி முப்பத்தி ஏழாக இருந்திருக்கும். அதில் வந்து மூணாம் நம்பர் நமக்கு பி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட்னு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணி நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு, பிசி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு. ஓகேங்களா? முப்பத்தி ஏழுக்கு நம்ம வந்து ஒரு முப்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம், ஒரு முப்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம், ஒரு முப்பது கூட கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பிசி நம்ம சரியாக கொடுக்கல, முப்பத்தி ஏழு கொடுக்கல. எல்லாமே வந்து ஏசியில் போயிடுச்சு பாருங்கள். ஏசி இங்கே வந்து முப்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி மூணு ஏழை வெவ்வேறு இடத்துல மாற்றி மாற்றி வச்சுட்டோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்மல் நானூற்றி இருபது ட்ராக்குறான guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள், சைபர் வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தி நாலு நாள், நாலு வந்து இருபது நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு சைபர் அல்லது வந்து நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தாறு நாள், மூணு வந்து முப்பத்தி ஒன்பது நாள், ஒன்பது வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர் ஐம்பத்தி நாலு ஐம்பது ஐம்பத்தெட்டு எண்பத்தி அஞ்சு.
சைபர் நாலு சைபர் அஞ்சு சைபர் எட்டு எண்பது நாற்பத்தி அஞ்சு நாற்பது நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சும் கொடுத்துருக்கேன். சைபர் நாலு நாற்பதும் சைபர் எட்டு எண்பதும் கொடுத்துருக்கேன். ஸோ இது உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே.
எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிடைச்சிருக்குது. ஸோ அஞ்சு சைபர் தான் நமக்கு எப்படி எடுத்தாலும் கேமில் வருது. ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். நமக்கு எந்த மாதிரி கணக்கு எடுத்தாலும் ரூட்டில் எப்படி எடுத்தாலும் நமக்கு அஞ்சு சைபர் தான் மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பரும் சைபர் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுக்குற நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசியில் நாலாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் நம்ம கொடுக்குறோம். பிசியில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறோம். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலு எட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் மேட்ச் பண்ணுறேன். ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? என் கணக்கில் எப்படி எடுத்தாலும் நாலு எட்டு வருது. இது வந்து guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி நாலு, எட்நூற்றி அஞ்சு, நானூற்றி எட்டு, நானூற்றி எண்பது, எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, எட்நூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தெட்டுன்னு கொடுத்துருக்கிற ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.